கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. ஏனென்றால் உங்கள் தகப்பனாகிய தேவனே உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறார். ரைட்? எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றையும் தரவில்லை. நீங்கள் நோட் பண்ண வேண்டும். அவரே உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறார். என்னவெல்லாம் இருக்கிறார்? அவரே உங்களுக்கு கேடகமாக இருக்கிறார். அவரே உங்களுக்கு தேவ ஞானமாக இருக்கிறார். அவரே உங்களுக்கு தேவ நீதியாக இருக்கிறார். ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. சோர்ஸை வேற எங்கேயும் தேடாதீர்கள், தேவனிடத்திலே நாம் தேடி பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு தலைப்பு என்னவென்றால், அந்த ஆயிரம் அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் என்கிற சீரீஸில் எண்பத்தி ஆறாவது செய்தி, மகா பெரிய கேடகம், ஒன் பார் ஃபைவ். பாருங்கள், the Lord is our great shield. He doesn't give shield. He does not give protection. He became your protection. Hallelujah. பாருங்கள், சாராளுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்வோமா? சாராளுக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் எப்படி மகா பெரிய கேடகமாக இருந்தார். ஹல்லேலூயா. கேடகம் என்றால் என்ன? பாருங்கள், கேடகம் என்றால் அது வந்து ஷீல்டு, உங்களுக்கு தெரியும். அது என்ன செய்யும்? நம்மை காயப்படுத்தாதபடி, எதிரியினுடைய தாக்குதல் நம்முடைய சரீரத்தை பாதிக்காமல் பாதுகாப்பது கேடகம். மகா பெரிய கேடகம்னா என்ன செய்யும் தெரியுமா? சத்துருவை அழித்து போடும், உங்களை பாதுகாக்கும், சத்துருவை அழித்து போடும். எப்படி சாராளுக்கு அந்த மகா பெரிய கேடகமாக தேவன் இருந்து அவளை பாதுகாத்து அவளுக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனை கொடுத்தார் என்று சொல்லி வாசிக்க போறோம். முதலாவது பாருங்க, இந்த பிரச்சனைக்கு காரணம் யாருன்னா நம்ம தலைவர் தான், ஆபிரகாம். அவன் மிகப்பெரிய சுயநலவாதி பாருங்க. சாராளை அழைத்து கொண்டு செல்லுகிறான். போகிற இடத்துல அந்த அம்மா தொண்ணூறு வயசுலேயே கூட அழகா இருந்திருப்பா போல் இருக்கு பாருங்களேன். பார்வோன் ராஜா என்ன செய்யறான்? இவளை கடத்தி கொண்டு போயிடுறான். தேவன் உங்களுக்காக திரை மறைவிலே துல்லியமாக வேலை செய்கிற தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார், உன்னை பாதுகாக்க. அவன் என்ன நினைச்சிட்டான்? ஏம்மா நான் வாழணுமா, உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருந்த அந்த ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். மகனே, உன்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இல்லாமல் இருக்காது. ஆனாலும் தேவன் உனக்கு எழுதி தந்திருக்கிற எல்லா வாக்கு தத்தங்களையும் உன்னால விசுவாசிக்க முடியும். அதற்காக நீ என்னோடு என்னுடைய செய்திகளை தொடர்ந்து கேளுங்க அருமையானவர்களே. பாருங்கள், இவன் எப்படி மனைவியிட்ட பேசுகிறான் பாருங்கள். அங்கே ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். The book of Genesis chapter twelve verse thirteen. ஆகையால் உன் நிமித்தம், மனைவிடத்தில் சொல்லுகிறான், ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கும் உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல்லுங்கிறான். ஏம்மா நான் பிழைக்கணுமா? ஓப்பனாகவே சொல்றான். உன்னாலே நான் பிழைக்கணுமா? அல்லது நான் மனைவி என்று சொல்லிட்டா என்ன செய்திருவான்? என்னை கொலை செய்து உன்னை தூக்கிட்டு போயிடுவான். நீ சிஸ்டர்னு சொல்லிடு, அப்போ உன்னைய கூட்டிட்டு போயிடுவான், அது எனக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லுகிறான். அருமையானவர்களே, இதற்கு இவ்வளவு உடன்படுகிறாள். ஆனாலும் சாராளுக்கு மகா பெரிய கேடகமாக தேவன் கிரியை செய்தார். அதை நாம் ஒரு பத்து நிமிஷம் பார்த்து தியானிக்க போகிறோம். பாருங்கள், அந்த கேடகமாகிய மகா பெரிய தேவன் அந்த பார்வோன் ராஜாவுடைய கரத்திலிருந்து சாராளை எப்படி பாதுகாத்தார் என்றால் உங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. அவளை போய் பயங்காட்டுறாரு. ராஜாவை தேவன் பயங்காட்டுகிறாருங்க. ஒரு வசனம் உண்டு பாருங்கள், ராஜாக்களின் இருதயத்தை திருப்புகிற தேவக்கரன். இங்கே எதை பார்க்குறோம்? ராஜாக்களுடைய இருதயத்தை பயத்தை கொடுத்து. ஹல்லேலூயா. அதை நான் வாசிக்கிறேன். அங்கே ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, the book of Genesis chapter twelve verse seventeen, ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதைகளால் வாதித்தார். டேய் தொட்டா ஐயா வாதிப்பேன் என்று சொல்லி பயங்காட்டல, வாதையையே கொடுத்துட்டாரு. என்றைக்கே சாராளை அவன் எடுத்துக்கொண்டு போனானோ அன்றைக்கே அந்த அரண்மனையில வாதையை அனுப்பி சத்துருவுடைய கையிலிருந்து சாராளை காப்பாற்றுவதற்கு மகா பெரிய கேடகமாக இருந்த தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்க எந்த சிக்கல்ல இருக்கிறீங்க? கடன்காரர்கள் உங்களை தூக்கி கொண்டு போயிடுவேன் என்று சொல்லுகிறார்களா? அல்லது வியாதி உங்களை தூக்கிட்டு போயிடும்னு சொல்லுகிறதா? அல்லது உங்களுடைய ஆஃபீஸில் உள்ள சீனியர் அஃபீஷியல்ஸ் உங்களை ஹராஸ் பண்றாங்களா? சத்தியத்தை நீ சரியாக அறிந்து கொள். உன்னை தேவன் சூப்பர் நேச்சுரலாக பாதுகாப்பார். ஏனென்றால் அவருடைய கேடகம் மகா பெரிய கேடகம். ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. மகா வாதைகளினால் வாதித்த தேவன் சாராளுடைய சத்துருவாகிய பார்வோன் ராஜாவை மகா பெரிய வாதைகளால் வாதித்த தேவன் உன் சத்துருக்களை இல்பொருளாக்கி விடுவார். அருமையானவர்களே, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கே இருக்கு. என் பகைஞர்களை தேடியும் காணவில்லை. ஒரு வழியாய் வந்தவர்களை தேவன் ஏழு வழியாக ஓட பண்ணி இருக்கிறார். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் அதெல்லாம் மைக்கில் சொல்ல முடியாது பாருங்க. <laughs> அந்த தேவன் பட்சபாதம் இல்லாத தேவன். அருமையானவர்களே, நடந்தது என்ன தெரியுமா? அவளை எம்டி ஹேண்டடாக அனுப்பலை.
ஆ? சாராள நிமித்தமாக அருமையானவர்களே, அவருடைய அனந்த ஞானம், ஆழங்களின் ஞானம் இல்லையா, டெப்த் ஆஃப் his விஸ்டத்தை நம்ம தியானிக்கிறோம். ஆபிரகாம்கிட்ட என்ன சொல்லிட்டார்? எப்பா உன் ஆஸ்தி பூமி தாங்க முடியாத அளவு இருக்குன்ட்டார். ஆண்டவருடைய வழிகளைத்தான் நாம் தியானிக்கிறோம். எப்படி ஆபிரகாம் பூமி தாங்க முடியாத ஆஸ்திகளினால் நிரப்பப்பட்டான் என்றால், ராஜாக்கள் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். அருமையானவர்களே, பாவிகள் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். எழுதியிருக்கிறதா இல்லையா? பாவிகளின் ஆஸ்தி நீதிமானுக்கு சொந்தம் என்று எழுதியிருக்கிறது அல்லவா? ஆமென். அவன் என்ன செய்தான் என்று சொல்லி அதே பதினாறாவது வசனம் பாருங்க, ஜெனசிஸ் டுவெல் வெர்ஸ் சிக்ஸ்டீன். அவள் நிமித்தம், யார் நிமித்தமாக? ஆதியாகமம் பன்னிரெண்டு பதினாறிலே சாராளின் நிமித்தமாக அவன் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டினான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோழிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தன. நூற்றுக்கணக்கான ஒட்டகங்கள், ஆட்டு ஆயிரக்கணக்கான ஆடுகள், ஆயிரக்கணக்கான மாடுகள், இவைகளை நிர்வாகம் பண்ண மேனேஜர்ஸையும் ஆண்டவர் பிடுங்கி கொடுத்துட்டாருங்க. வேலைக்காரிகள், வேலைக்காரர்கள், சூப்பர்வைசர், மேனேஜர்ஸ், இதுதான் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. ஓ, எதனால இதெல்லாம் நடந்தது தெரியுமா? டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உன்னை பாதுகாக்கும்படியாக இஸ்ரவேலின் தேவன் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. வாதை உன் கூடாரத்தை அணுகாதபடி உன்னை பாதுகாக்கிற தேவன். ஆமென். ஏழ்மை உன்னை தாக்காதபடி உன்னை பாதுகாக்கிற தேவன். அவர் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. அருமையானவர்களே, பார்வோனுடைய அரண்மனைக்கு உள்ளே போய் வேலை செய்த தேவன் உன்னுடைய பிரச்சனைகளுக்குள்ளே இறங்கி வேலை செய்து உன்னை விடுவிக்க அவர் உனக்கு மகா பெரிய கேடகமாக இருக்கிறார். Is your great shield, dearly beloved. Fear not, பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. ஒரு ராஜா இல்லைங்க, திரும்பவும் அவன் பொய் சொல்றான் பாருங்க. அபிமெலேக்கு ராஜாவிடத்துல திரும்ப பொய் சொல்றான். அதே நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? எப்படி அபிமெலேக்கு கைக்கு தேவன் அந்த சாராளை பாதுகாத்தார். அதே ஆதியாகமம் இருபதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். The book of Genesis chapter twenty verse three I shall read. தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய். அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே, அது யார்? எப்பா, என் தாசன் ஆபிரகாம் is my friend. நீ தைரியமா தூக்கிட்டு வந்துட்டா செத்து போயிடுவாங்கிறாரு பாருங்க. எம்டி ஹேண்டடா அனுப்பலைங்க.
மகா பெரிய கேடகம் என்ன செய்யும் தெரியுமா? பாதுகாக்கவும் செய்யும், பெரிய பிளஸ்ஸிங்கையே இழுத்து கொண்டு வரும். அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். முதலாவது பார்வோன் ராஜா அள்ளி அள்ளி கொடுத்தான். இங்கே அபிமெலேக்கு எப்படி அள்ளி அள்ளி கொடுத்தான் என்று சொல்லி ஆதியாகமம் இருபதாவது அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்தாவது வசனங்கள். அப்பொழுது அபிமெலேக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமுக்கு கொடுத்து அவன் மனைவியாகிய சாராளையும் அவளிடத்தில் திரும்ப ஒப்புவித்தான். பதினைந்தாவது வசனம். பின்னும் அபிமெலேக்கு, இதோ என் தேசம் உனக்கு முன்பதாக இருக்கிறது, உன் பார்வைக்கு சம்மதியான இடத்திலே குடியிரு என்று சொன்னான். அப்புறம் ஏகப்பட்ட பொருள், வெள்ளிக்காசு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவர் நமக்கு மகா பெரிய கேடகமாக இருந்து வாழ்க்கையிலே உங்கள் சூழ்நிலைகளிலே அவரே பாதுகாப்பாக இருக்கிறது மாத்திரமல்ல, உங்களை கோடீஸ்வரன் ஆக்கும்படியாக. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. உங்களுடைய பிரச்சனைகள் யாவற்றுக்கும் காரணம் ஒன்றே ஒன்றுதான். அதை இயேசுதான் சொன்னார். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டுல, you shall know the truth and the truth shall set you free. இன்னைக்கு என்ன தியானிச்சிருக்கிறோம்? தேவன் இன்விசிபிள் ரெல்மில் நமக்கு மகா பெரிய பாதுகாப்பாக இருக்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் காணுகிற சிக்கலிலிருந்து லகுவாக வெளியே வந்து விடுவீர்கள். Hallelujah, what a loving daddy. இதைத்தான் ஆதியாகமம் பதினைந்து ஒன்றிலே தேவன் சொல்லுகிறார் பாருங்கள். ஆதியாகமம் பதினைந்து ஒன்று, இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். நீ அதைத்தான் கவனிக்கணும். நான் உனக்கு கேடகத்தை தருகிறேன் அப்படி சொல்லல. I am your great shield. Hallelujah, hallelujah. Oh thank you. அப்படியே நீங்கள் கண்களை மூடுங்க. அப்படியே நீங்கள் அதை இன்ஹெரிட் பண்ண போகிறீர்கள். அப்படியே நீங்கள் கண்களை ஒரு நிமிடம் மூடுங்க, ரெண்டு நிமிடம். பிதாவே, ஓ நன்றி. தேவன் உங்களோடு பேசுகிற சத்தத்தை நீங்கள் அப்படியே இருதயத்தில் உணருங்கள். அமைதியாக கவனியுங்கள். ஆவியானவரே உமக்கு நன்றி. நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிடுங்க. ஒரு முறை அல்லது இரண்டு முறை நீளமாக லாங் பிரீத்தின் பண்ணுங்க. ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார். நீ இப்பொழுது எதிலே பிடிபட்டிருக்கிறாய்? மகனே, மகளே, நான் உனக்கு கேடகமாக மாத்திரமல்ல, மகா பெரிய கேடகமாக இருந்து இந்த சிறையிருப்பிலிருந்து நான் உன்னை விடுதலை செய்ய போகிறேன்.
அப்படியே அந்த விடுதலையை எடுத்துக்கொள், எடுத்துக்கொள், எடுத்துக்கொள். கடன் பிரச்சனையாகிய சிறையிருப்பிலிருந்து, ஓ அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர தேவையான ஐஸ்வர்யம், ஆபிரகாமுடைய ஐஸ்வர்யத்தை நான் உனக்கு கட்டவிழ்க்கிறேன். சிறையிருப்பு நீங்குகிறது. உன்னுடைய பண்டக சாலை நிரம்புகிறதை நீ பார். உன்னுடைய வியாதி உன்னை விட்டு விலகுகிறதை நீ பார். உன்னுடைய மனதிலே ஒரு சமாதானத்தை நான் கட்டவிழ்க்கிறேன். நிரப்பப்படுவாயாக. அப்படியே இன்ஹேல் பண்ணுங்க, அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. நிரப்பப்படுவாயாக சமாதானத்தினாலும் இளைப்பாறுதலினாலும் விசுவாசத்தினாலும் நீ நிரப்பப்பட்டு கொண்டு இருக்கிறாய். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.